அன்புள்ள குழந்தைகளே, என்று நாம் என்ற கதையா பார்ப்போம். மந்திர புத்தகத்தின் அதிசய உலகம். அதற்கு முன்னாடி நாம் YouTube channel Smiling with Wonder Kids subscribe பண்ணுங்க.
ஒரு சிறிய கிராமத்தில் அரவிந்த் என்ற ஆர்வமுள்ள பையன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவன் ஒரு நாள் அவன் பஜாரில் சுற்றிக் கொண்டிருந்தபோது, ஒரு பழைய தூசிபடிந்த புத்தகம் அவனது கண்களில் பட்டது. அவன் ஆச்சரியமாக புத்தகத்தை திறந்தவுடன், அதிலிருந்து பொன் ஒளி பறந்தது. சுற்றியுள்ள இடம் மந்திர உலகமாக மாறத் தொடங்கியது. முதல் பக்கத்தில் எழுதப்பட்டிருந்தது, சிங்கதின் ராஜ்யத்தை பாரு. உடனே அவன் காட்டுக்குள் வந்து, ஒரு பெரிய சிங்கம் அவனுடன் பேச ஆரம்பித்தது. அந்த புத்தகத்தின் அடுத்த பக்கத்தில், வானத்தில் பறந்து வா என்று எழுதப்பட்டிருந்தது. உடனே அவன் மேகங்களுக்கு மேலே பறந்து கொண்டிருந்தான். பறவைகளும் வானவில் அவனை சுற்றி பறந்தன. பின்னர் புத்தகம் அவனை கடலுக்குள் அழைத்துச் சென்றது. அங்கே அவன் மீன்களைப் போல நீந்தினான். வண்ணமயமான மீன்கள், ஆமை, டால்பின்கள் எல்லாம் அவனுடன் விளையாடின. அடுத்து ஒரு மலை மீது பிரகாசமாக காட்சி தந்த மந்திரக் கோட்டைக்குள் அவன் சென்றான். அந்த கோட்டை கனவுகளை விட அழகாக இருந்தது. கடைசி பக்கத்தில் ஒரு வரி மட்டும் இருந்தது, உன் மனசு நல்லது இருந்தால் தான் இந்த மந்திரம் உன்கிட்டே இருக்கும். அதன்பின் அரவிந்த் எல்லாருக்கும் உதவிக்கரமான நல்ல பையனாக வாழ்ந்தான்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க குழந்தைகளே, இது உங்கள் Smile With Wonder Kids.